இந்த நெருப்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டு பிரத்யேகம் பண்ணப்பட்டு தேவாலய காரியங்களுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று பிரதிஷ்டை செய்யப்பட்ட நெருப்பு. அதுலதான் கர்த்தர் சொல்ல, அந்நிய அக்னியை என்னுடைய பலிபீடத்திலே கொண்டு வந்து ஏற்றாதிருப்பாயாக. அதேதான். அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? இதுவும் தீதான், அதுவும் தீதான். இதை தொட்டாலும் சுடுது, அதை தொட்டாலும் சுடுது. இதுல என்னங்க அந்நியம், இதுல என்னங்க நமக்கு பரிசுத்தம் என்று இருக்கிறது பார்க்கிறோம். அதே மாதிரி தான் கர்த்தர் தேவாலயத்தில் உபயோகப்படுத்துவதற்குன்னு ஒரு பாட்டு, தேவாலயத்திலே ஆராதிப்பதற்குன்னு ஒரு முறை நமக்கு. அப்ப நாம் என்ன செய்யறோம்? இதுவும் தீதான் அதுவும் தீதான் என்பதை போல இதுவும் பாட்டு தான் அதுவும் பாட்டு தான் பார்க்கிறோம். அது அப்படி அல்ல, அது அந்நிய அக்னி. அது நெருப்பு மாதிரியே தெரிந்தாலும் தேவனுக்குரிய நெருப்பு அல்ல. அது நெருப்பு மாதிரியே தெரிந்தாலும் ஆராதனைக்குரிய நெருப்பு அல்ல. அப்ப அந்நிய அக்னியை கொண்டு வந்து பலிபீடத்திலே பொருத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இது டியூன் நல்லா இருக்குதான், பாட்டு நல்லா இருக்குதான், ஆடுற ஸ்டெப் நல்லா இருக்குதான், போடுற புகை நல்லா இருக்கா, கொண்டு வந்த தேவனுடைய பிள்ளைகள் ஆராதிக்கலாமா? பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். ஊழியம் செஞ்சா பயத்துடனே ஊழியம் செய்யுங்க. ஊழியத்திலே பயமில்லாமல் செய்கிற ஊழியமும் ஊழியர்களை பின்பற்றுகிறவர்களும் இந்த கடைசி காலத்தின் ஆபத்துகளுக்கு தப்ப முடியாத இடத்துல இருக்கிறாங்க. தங்கள் பக்கத்திலே அடைக்கல பட்டணம் இருப்பதை அறிந்தும் அறியாமை உள்ள அப்னேர்களைப் போல அதன் வாசலிலே சாக காத்திருக்கிறார்கள். நாங்க போனோம், ஆராதனை பண்ணோம், ஜெபம் பண்ணோம், காணிக்கை கொடுத்தோம், அங்கே நின்று கதறினோம், கத்தினோம், ஆனாலும் ஏன் எங்களுக்கு இப்படி சம்பவிப்பானே?